அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் Selvam Palanisamy. நாம் புதுசாக ஒரு வீடு கட்டுறோம்னா அதுக்கு மின்சார இணைப்பு கண்டிப்பாக தேவை. அந்த வீடு வேலைக்கு தேவையான மின்சார இணைப்பை தற்காலிகமாக மின்சார வாரியத்தில் இருந்து நம்மளால் ஈஸியாக வாங்கிட முடியும். ஆனால் அந்த வீட்டை கட்டி முடித்த பிறகு நிரந்தர மின் இணைப்பு வாங்கணும்னா நீங்கள் அந்த கட்டிடம் கட்டிடம் முடித்ததுக்கான ஒரு Certificate டை ஊராட்சி அலுவலகத்திலேயோ நகராட்சி அலுவலகத்திலேயோ மாநகராட்சி அலுவலகத்திலேயோ வாங்கி உங்கள் அப்ளிகேஷனோட இணைச்சி மின்சார வாரியத்தில் கொடுக்கணும். அப்போ தான் அவங்க உங்கள் அப்ளிகேஷனை ஏற்றுக்குவாங்க. அந்த Certificate டுக்கு Building Completion Certificate னு பேர், சுருக்கமாக சிசின்னு சொல்லுவாங்க. ஆனால் இனிமேல் கட்டிடங்களுக்கு மின் இணைப்பு பெறுறதுக்கு கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லைன்னு அந்த விதிமுறைகளை கொஞ்சம் தளர்த்தி அரசாங்கத்தில் இருந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எந்தெந்த கட்டிடங்களுக்கு கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லைங்கிறத பற்றி தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னால் நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நாங்கள் புதுசாக வெளியிடுற எல்லா வீடியோ சம்மந்தமான நோட்டிஃபிகேஷனும் உங்களுக்கு வரணும்னா சப்ஸ்கிரைப் செஞ்ச கையோட அதுக்கு பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் செய்யுங்க. இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தயவு செஞ்சு முழுசாக பாருங்கள். அப்போ தான் இது உங்களுக்கு நல்லா புரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு முன்னால் நம்ம தமிழ்நாட்டில் புது மின் இணைப்பு வாங்கணும்னா அதுக்கான ஆவணங்களை இணைச்சி மின்சார வாரியத்தில் ஓசியில் கிடைக்கிற விண்ணப்ப படிவம் ஒன்றை நிரப்பி அதோட கட்டிட நினைவு நிறைவு சான்றையும் இணைச்சி கொடுத்தா தான் நீங்கள் உங்கள் வீட்டுக்கோ அல்லது உங்களது கடைக்கோ மின் இணைப்பு வாங்க முடியும். General Building Rules and Regulation சட்டம் கடந்த ரெண்டாயிரத்தி பத்தொம்போதாவது வருஷத்தில் நம்ம தமிழ்நாட்டில் அமலுக்கு வந்தது. அந்த சட்டத்தில் பத்தாயிரம் சதுர அடி வரைக்குமான குடியிருப்பு கட்டிடங்களுக்கு உள்ளாட்சி அமைப்புகளே அனுமதி வழங்கலான்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் இப்படி உள்ளாட்சி அலுவலகங்கள் மூலமாக அனுமதி பெறணும்னா முறையான வரைபடம் அனுமதி வாங்கி விதிமுறைகளுக்கு உட்பட்டு அந்த கட்டிடங்களை கட்டி இருக்காங்களாங்கிறத உறுதி செய்ய கட்டிடம் கட்டும் பணி நிறைவு சான்றிதழ் பெறுவது கட்டாயம்னு அதில் அறிவிச்சிருந்தாங்க. அதன் பிரகாரம் மூணு வீடுகளுக்கு மேலே கட்டுறவங்க கட்டுமான பணி நிறைவு Certificate வாங்க வேண்டியது இருந்தது. அப்படி இந்த Certificate டை வாங்கின பிறகே குடிநீர் இணைப்பு, கழிவு நீர் வார்கால் இணைப்பு, மின்சார இணைப்பு ஆகிய இணைப்புகளை அந்த கட்டிடங்களுக்கு வழங்கினாங்க. நீங்கள் இந்த கட்டிடப்பணி நிறைவு Certificate டை அவ்வளவு ஈஸியாக வாங்கிட முடியாது. நகராட்சி அலுவலகங்களில் இருந்து அதுக்குரிய ஆபீசர் உங்கள் கட்டிடத்துக்கு நேரடியாக வந்து கட்டிடத்தை அளந்து பார்த்து டிராயிங் படி நீங்கள் கட்டிடம் கட்டியிருக்கீங்களாங்கிறதையும் சரிபார்த்து அவர் ஓகே சொன்னால் தான் அந்த Certificate நீங்கள் வாங்க முடியும். அந்த ஆபீசரை ஓகே சொல்ல வைக்க கட்டிடத்தை ஒழுங்காக கட்டியிருந்தாலும் கூட பொதுமக்கள் அந்த ஆபீசருக்கு லஞ்சம் கொடுக்க வேண்டிய நிலைமை இருந்தது. இருந்தாலும் கூட இந்த பணி நிறைவு Certificate பல மாதங்கள் ஆனாலும் பொதுமக்களால் வாங்க முடியலை. வீட்டை முழுமையாக கட்டி முடிச்சிருந்தாலும் கூட மின் இணைப்பு பெற முடியாத காரணத்தால் அந்த வீட்டுக்கு மக்கள் குடியேற முடியாமல் ரொம்ப கஷ்டப்பட்டாங்க. இதை பார்த்த அரசாங்கம் கட்டிடங்களுக்கு மின் இணைப்பு பெறுறதுக்கு கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லைன்னு இப்போ அறிவிச்சிருக்காங்க. நல்லா கவனிங்க, எல்லா கட்டிடங்களுக்கும் இது பொருந்தாது. எந்த மாதிரி கட்டிடங்களுக்கு இந்த Certificate தேவையில்லைங்கிறத பற்றி சொல்கிறேன், தெரிஞ்சுக்கோங்க. காம்பவுண்டு வீடுகள்னு எடுத்துக்கிட்டால் கட்டிடத்துடைய உயரம் பதினாலு மீட்டர், அதாவது நாற்பத்தி ஐந்து அடிக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. மேலும் அந்த காம்பவுண்டில் எட்டு வீடுகளுக்கு மேலே இருக்கக்கூடாது. இப்படி இருந்தால் கட்டிட நிறைவு சான்றிதழ் அந்த கட்டிடங்களுக்கு வாங்க தேவையில்லை. தனி வீடுன்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா அது எழுநூற்றி ஐம்பது சதுர மீட்டர் பரப்பளவுக்கு உள்ளே தான் இருக்கணும். அப்படி இருந்தால் கட்டிட நிறைவு சான்றிதழ் தேவையில்லை. ஒரு வணிக வளாகமாக இருந்தால் அதனுடைய உயரம் பதினாலு மீட்டர், அதாவது நாற்பத்தைந்து அடிக்கு அதிகமாக இருக்கக்கூடாது. அது மட்டும் இல்லாமல் அந்த வளாகத்தோட பரப்பளவு முந்நூறு சதுர மீட்டருக்கு உள்ளே தான் இருக்கணும். அப்படி இருந்தால் கட்டிட நிறைவு சான்றிதழ் அந்த கட்டிடத்துக்கு தேவையில்லை. கட்டிடங்களுக்கு Current வாங்க தேவையான விண்ணப்ப படிவம் ஒன்றை டவுன் செய்ய டவுன்லோடு செய்கிறதுக்கான லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கோங்க. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிரயோஜனமாக இருந்திருக்கும்னு நான் நம்புகிறேன். இதே மாதிரியான இன்னொரு விழிப்புணர்வு வீடியோ மூலமாக உங்களை நான் சந்திக்கிறேன். இந்த வீடியோ சம்மந்தமாக உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் நீங்கள் தாராளமாக கேட்கலாம். தயவு செஞ்சு உங்களுடைய கேள்விகளை தமிழில் மட்டும் கேளுங்க, அதுக்கு உடனடியாக பதில் சொல்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் செய்யுங்க, உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க. உங்களுடைய வருகைக்கு எனது பணிவான நன்றி.